சுத்தி பார்க்க போறோம்.
சுத்தி பார்க்க போறோம்.
காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
விலங்கை தேடி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
எட்டி பார், என்ன நிற்குது?
எட்டிப்பார், எட்டிப்பார், என்ன இருக்கிறது?
எத்தனை முயல், எத்தனை முயல் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து முயல், ஐந்து முயல் அங்கே நிற்கிறது.
அழகு அழகு. ஐந்து முயல்களை பாத்துட்டீங்களா அந்த காட்டுக்குள்ள? ஓகே, வாங்க காட்டை சுத்தி பார்க்க போகலாம். எட்டி பார், என்ன நிற்குது?
எட்டிப்பார், எட்டிப்பார், என்ன இருக்கிறது?
எத்தனை சிங்கம், எத்தனை சிங்கம் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு சிங்கம், நான்கு சிங்கம் அங்கே நிற்கிறது.
அழகு அழகு. நான்கு சிங்கங்கள் இங்கே நிற்கிறது. பாருங்கள், காட்டை இன்னும் சுத்தி பார்க்க போவோம். அதோ விலங்குகளாய் தெரிகிறதே. எட்டிப்பார், எட்டிப்பார், என்ன நிற்குது?
எட்டிப்பார், எட்டிப்பார், குருவி நிற்கிறது.
எத்தனை குரங்குகள், எத்தனை குரங்குகள் அங்கே நிற்குது?
மூன்று குரங்குகள், மூன்று குரங்குகள் அங்கே நிற்கிறது. மூன்று குரங்குகள், மூன்று குரங்குகள் அங்கே நிற்கிறது.
எத்தனை குரங்குகள் நிற்கிறது?
மூன்று குரங்குகள்.
அழகு அழகு. வாங்க சுத்தி பார்க்க போகலாம். பார், என்ன நிற்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், புலி நிற்கிறது.
எத்தனை புலிகள், எத்தனை புலிகள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு புலிகள் அங்கே நிற்கிறது.
எத்தனை புலிகள் நிற்கிறது?
நான்கு புலிகள்.
எட்டிப்பார், எட்டிப்பார், என்ன நிற்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், யானை நிற்கிறது.
எத்தனை யானைகள், எத்தனை யானைகள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து யானைகள், ஐந்து யானைகள் அங்கே நிற்கிறது.
அருமை அருமை. எத்தனை யானைகள்?
ஐந்து யானைகள்.
இந்த மரங்கள் சூழ்ந்த இந்த காட்டுல இன்னும் எத்தனை விலங்கு விலங்குகள்லாம் இருக்குன்னு தகவல்களை சேகரிப்போம். இங்க ஏதோ சத்தம் கேக்குதே, பாருங்கள். எட்டிப்பார், எட்டிப்பார், என்ன நிற்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், யானை
என்னதுமா நிக்குது?
பூனை.
எத்தனை பூனைகள், எத்தனை பூனைகள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, இரண்டு பூனைகள், இரண்டு பூனைகள் அங்கே நிற்குது.
அழகு அழகு. எட்டிப்பார் எட்டிப்பார் என்ன நிற்குது? என்னதுமா நிக்குது?
கரடி.
எத்தனை கரடிகள், எத்தனை கரடிகள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு கரடிகள் அங்கே நிற்குது.
எத்தனை கரடிகள் நிற்கிறது?
நான்கு கரடிகள்.
ஆகா அருமை. வாருங்கள் காட்டை சுத்தி பார்க்கலாம். வாருங்கள் சுத்தி பார்க்கலாம். அதோ ஏதோ தெரிகிறது. எட்டிப்பார் எட்டிப்பார் என்ன நிற்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், மான் நிற்குது.
எத்தனை வாத்து அங்கே நிற்குது?
ஒரு வாத்து, ஒரு வாத்து அங்கே நிற்குது.
சிறப்பு சிறப்பு. வாருங்கள் இன்னும் சுத்தி பார்க்கலாம். வேறு வேறு ஏதாகிலும் விலங்குகள் இருக்கிறதா என்று பார்ப்போம். ஓ, எட்டிப்பார் எட்டிப்பார் என்ன நிற்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், மான் நிற்குது.
எத்தனை மான்கள், எத்தனை மான்கள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, இரண்டு மான்கள், இரண்டு மான்கள் அங்கே நிற்குது.
அழகு அழகு. வாருங்கள் இன்னும் காட்டை சுத்தி பார்ப்போம். காட்டை சுத்தி பார்க்க போறோம். காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
பார்க்க போறோம், காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
சுத்தி பார்க்க போறோம். காட்டை காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
சுத்தி பார்க்க போறோம். காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
விலங்கை தேடி பார்க்க போறோம்.
விலங்கை தேடி பார்க்க போறோம்.
சுத்தி பார்க்க போறோம்.
சுத்தி பார்க்க போறோம்.
காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
காட்டை சுத்தி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
தேடி பார்க்க போறோம்.
விலங்கை தேடி பார்க்க போறோம்.
விலங்கை தேடி பார்க்க போறோம்.
பார் எட்டிப்பார் என்ன நிக்குது?
எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன், நாய் நிற்குது.
எத்தனை நாய்கள், எத்தனை நாய்கள் அங்கே நிற்குது?
ஒன்று, இரண்டு, இரண்டு நாய்கள், இரண்டு நாய்கள் அங்கே நிற்குது.
அழகு அழகு. இந்த காட்டை அழகா நம்ம சுத்தி பார்த்தோம். காட்டுல உள்ள விலங்குகள் எல்லாம் எத்தனை எத்தனைன்னு சேகரித்தோம் தகவல்களை. அழகா நீங்க எண்ணி சொன்னீங்க. எதை கற்றுக்கொண்டோம்?
தகவல்களை சேகரிக்க
எண்ணி எண்ணி அழகா சொன்னீங்களா?
Yes, ma'am.
Okay. பயணம் இனிதாக இருந்ததா?
Yes, ma'am.
சுத்தி பார்த்தோமே, காட்டை சுத்தி பார்த்தோமே. விலங்குகளை பார்த்தோமே. காட்டில் விலங்குகளை பார்த்தோமே. தகவல் சேகரித்தோமே. விலங்குகளின் தகவல் சேகரித்தோமே. இனிதானதே கற்றல் இனிதானதே. நன்றி, வணக்கம்.